இதை திருமூலர் பிரான்னு சொல்கிறாங்க. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாளையம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனடை ஐந்தும் காளாமணி விளக்கே அப்படின்னு திருமூல. இதெல்லாம் வெளியில் வர்றதே கிடையாது. ஆனால் அவங்க அடங்கி இருக்கிறத வந்து ஒரு சிலை வடித்து மாற்றிடுறாங்க மக்களை. ஏன்னா அங்கே எப்படியோ இவங்கெல்லாம் இறைவன்லாம் வருவாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த செயலை செய்கிறாங்க. ஆனால் அதையே செஞ்சுக்கிட்டு கடந்தா நாம் எப்போ அடையிறது? அப்புறம் உள்ளம் பெருங்கோயில் அப்படின்னா நினைவு தான் உள்ளம், அது கோவிலாக இருக்குதான். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம். இந்த ஊனு உடம்பு இதுதான் ஆலயமா, இதுக்குள்ளே தான் நினைவு இருக்குது, நினைவென்ற உள்ளம் இருக்குது. ஊனுடம்பு ஆலயம். வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல். குரு பெருமானா வரும்போது அவங்க சொல்கிற சொல்லு தான் அதுக்குள்ளே நுழையுது. நம்ம நினைவானது அவங்க வாக்கில் போய் நிற்குது. அதுதான் வாய் கோபுர வாசல். தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம். சிவலிங்கம் வெளியில் கிடையாது, ஜீவன் தான் சிவலிங்கமாக இருக்குதான். கள்ள புலன் ஐந்தும் காளாமணி விளக்கே. இப்போ இப்போ நம்மகிட்ட இருக்கிற கள்ள புலன்கள் இதை மாத்திரம்னா தெய்வம் வரணும், தெய்வ வாக்கை படிக்கணும், படித்தாதான் மாறுது. இப்போ நாங்கள்லாம் அப்படி தான் ஆக்கி வச்சுருக்கிறோம். எங்களுடைய புலன்களை வந்து பொறியாக்கி வச்சுருக்கோம். தெய்வமும் சொல்கிறாங்க, பொறியை புலன் வசத்தில் போக்கி விட்டதினாலே, பொறியை புலன் வசத்தில் போக்கி விட்டதினாலே, நரிவோனாய் நல்லன போல் நாட்டில் கலகம் அம்மா, பூமி அடங்கலுக்கும் ஓதும் புராதனம் கூறுவது. அப்போ பொறியை புலன் வசத்தில் போக்கிட்டோம். இதை வந்து பொறியாக்க வந்தது தான். ஆனால் புலன்கள் வழியாகவே இந்த கண்ணு காது மூக்கு அதுலேயே போயிட்டு புலன் வசத்தில் போனதுனால இந்த ஜீவன் என்னாச்சு, நரிவோனாய் நல்லன போல் இந்த நாட்டில், நாட்டுன்னா நாடு கிடையாது, இந்த உள்ளத்திலேயே கலகமாகி போச்சு. எப்படி வாழலாமா, அப்படி வாழலாமா, இப்படி செய்யலாமா, இப்படி சாப்பிடலாமா, இப்படி ட்ரெஸ் உடுத்தலாமா, இங்கே சம்பாதிக்கலாமா, இப்படி ஏமாற்றலாமான்னு இதில் வந்து பல கலகங்கள் வந்துருச்சு. அதனால் நிம்மதி, இந்த இரவு பார்த்தாக்கா நிம்மதி இருக்காது. இப்போ எப்படி தான் எல்லாருக்குமே அப்படி தான். இதை வந்து திருப்தியாக எடுத்துக்கிட்டு உபதேசன்ற இடத்துல அது இப்படி மா சிலது போய் இப்படி போய் மாட்டிக்குது. பொறியியல் புலன் வசத்தில் போக்கி விட்டதினால தான் நரி ஓனாய் நல்லன போல் நாட்டில் கலகம் அம்மா. தெய்வம் சொல்லாத வார்த்தைகளே கிடையாது. எல்லாமே இந்த இப்படித்தான் இப்படி இருக்கும், இப்படி ஜாக்கிரதையாக இருந்துக்கோன்னா தெய்வம் உத்தரவு பண்ணியிருக்காங்க. இதை வந்து அவங்க கிரந்தங்களுக்கு மூச்சு ஓடிக்கிட்டு இருக்குது.
தான் தான் பெரிய ஆளு சொல்கிறதுதான் தவறான தவறு. ஏன்னா கடைசியாக தெய்வத்தையே தரிசனம் பண்ணாமல் மூல வர்க்கத்துக்கிட்ட சார்ந்து அது அதுவும் தரிசனம் அது ஒன்று ரெண்டு தான் வாங்கியிருக்கோம். அதுக்கிட்ட போயிட்டு தான் பெரிய ஆளுன்னு காட்டினா இது எந்த இடத்துல போய் நடக்கும்? ஏன்னா மெய்வழியில் அப்படி ஆகிப்போச்சு. கே காதில் கேட்டு தான் எல்லாம் பெரிய ஆள் ஆவறது, ஒன்று படித்தே ஆவறது கிடையாது. அதில் படித்து என்ன உத்தரவு பண்ணியிருக்காங்க தெய்வம்னு ஒருவரை நினச்சிப்பா, அது வெளியில் போகிறது பூரா அப்படித்தான் இருக்குது. அந்த வாக்கில் தெரிஞ்சிடும் அவங்க திருவாக்கில். இப்படி தெய்வம் இருந்து நடத்தி காட்டினாங்களே, அவங்க வந்து உணவே கிடையாது, உணவே கிடையாது. உணவு அவங்களுக்கு பசி, அந்த பசிப்பாலாம் செய்வாங்க. சும்மா ஒரு அஞ்சு விரலில் உணவு எடுத்தால் எவ்வளோ இருக்கும், அவ்வளோதான் பசியாருவாங்க தெய்வம். இதை பார்த்தவங்களும் இருக்கிறாங்க. மூச்சு ஓடாது, நல்லா நடப்பாங்க தெய்வம், சுறுசுறுப்பாக நடப்பாங்க. நிறைய வேலைகள்லாம் வேறு செய்வாங்க அந்த காலத்தில். அதெல்லாம் வந்து வீட்டில் உட்காந்து உட்காந்துருக்க மாட்டாங்க. தான் பெரிய ஈசன் அவங்க இத்தனைக்கும் அவங்களுக்கு வேலை செய்யறதுக்கு நம்ம கொடுத்துன்னு கொடுப்பனை இருக்கணும். இப்படி ஒவ்வொருத்தரும் ரசித்து பார்த்தவங்க அனந்தர்களாக இருக்கிறாங்க.